Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சேனல் இதுங்க. அதனால நீங்கள் டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்குங்க மொபைல் தேடி. ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்னைக்கு ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்ற இன்றைய தின ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 7 கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. மேலும் 10 கூடையவன் 4 கூடையவன் ரெண்டு பேருமே வந்து ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. இப்பொழுது இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில நீங்கள் போட்ட பிளான் எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல் டேவாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய திட்டங்களை தீட்டி நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். குறிப்பாக இப்பொழுது திருமண யோகம் கைகூடி வந்துள்ள இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்க வீட்டில் சுபமங்கள யோகம் கேட்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நீங்கள் மனதிற்கு பிடித்தபடி அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது பெறுகிறீங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கும் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு பிடித்தமான கம்பெனியில பிடித்தமான ஜாப் செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்றது நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க கருத்துக்களுக்கு இதுவரைக்கும் எதிர்ப்பு தெரிவித்த அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது மனசு மாறுவாங்க. உங்க கருத்துக்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. புதுசாக நியூவாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க. அனைத்து விதமான தேவைகளும் அனைத்து விதமான வயதினருக்கும் எளிதில் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இதை பயன்படுத்தி கொண்டு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் உங்க மனசுல ஆன்மீகம் சார்ந்த பக்தி சார்ந்த விஷயங்களும் அதிகமாக இருக்கிறதுனால பக்தி நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். நீங்கள் வந்து சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறத பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. விவேகமாக செயல்படக்கூடிய ஒரு வலிமை இன்னைக்கு உங்ககிட்ட கூடுதலாக இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிவிடும். தடையாக நின்றவர்கள் எல்லாருமே, எதிரிகள் எல்லாருமே விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. இன்னும் அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து போறதன் மூலமாக நல்ல நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியுங்க.
கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு தேவையான சலுகைகள் கிடைக்கும். சாதகமான அனுகூலமான சூழ்நிலை இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நீங்க கொஞ்சம் மதிப்பு கொடுத்து செயல்படுறது நல்லதுங்க. நீங்க சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லி வாதிடக்கூடாது. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்த்திருந்த காத்திருந்த வாய்ப்புகள்லாம் வந்து சேருங்க. அந்த வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அதிகமான தன லாபம் மிகுந்த நாளாக அமைப்பறதுனால வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. உங்களுடைய பாசிட்டிவான எண்ணம், நேர்மறை எண்ணங்கள் காரணமாகவும் உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாகவும் இன்றைய தினம் நல்ல பெயரை நீங்கள் வாங்க முடியும். நீங்கள் நிறைய காரியங்களை சாதிக்க முடியுங்க. நல்ல பாராட்டுகளையும் பெற முடியும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுனால அதனால நிதிச்சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் போட்டு எந்த செலவு தேவைங்கிறத நீங்க முடிவு பண்ணி பண்றது நல்லதுங்க. செலவுகளை வந்து நீங்க அதிகமாக செய்யக்கூடாது இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் வந்து உங்களால் வந்து அனுமதிக்க முடியாத சில நடத்தையை வந்து செய்வாங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு கடுப்பாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த தினம் பொறுமையாக அனைத்து உறவுகளிடம் நீங்கள் பழகுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடன் உங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. எனவே இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு உங்கள் காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் கனவு தொல்லைகள் எல்லாமே மறந்து நீங்கள் நிஜமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் காதலருடன் இன்றைய தினம் பெற முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாள் காதல் வாழ்க்கை மூலமாக அமையும். அலுவலக பணிகளில் சில பேர் வந்து இன்னைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக ட்ரீட் வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதன் மூலமாகவும் இருக்கிறது. பெரும்பாலான நேரத்தை வந்து நீங்கள் தூங்குவதற்காக செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதிகமான நேரம் நீங்கள் தூங்கிட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து நேரத்தை நீங்கள் வீணடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு தூக்கத்தை எல்லாம் ஒரு கண்ட்ரோல் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க. நீங்கள் உங்களது மனம் கறந்த உங்க வாழ்க்கை துணையிடம் உட்கார்ந்து பேசி உங்களது அன்பை புரிய வைக்க வேண்டுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையை வந்து நேசிக்கிறீங்க அப்படின்றத அவருக்கு நீங்க எடுத்து கூறி புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தாங்க போயாகணும். அடமெண்டா இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்க அனுசரித்து போங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகள், பேச்சுவார்த்தைகளும் இன்னைக்கு தாராளமாக நீங்க செய்யுங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பெரும்பாலான தேவைகள் எல்லாமே அனைத்து வயதினருக்கும் பூர்த்தியாகக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் இருக்கிறதுனால நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்க சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இன்ஸ்டன்டா பிளான் பண்ணி உங்களுடைய நாளை வந்து சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான ஆற்றல் மிகுந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு நாளுங்க. இந்த பக்தி நிறைந்த நாள். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்குங்க. இந்த இன்றைய தினத்தை வந்து நீங்க வீண் பண்ணாம நேரமானமுடன் செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது காரியங்களுக்கு தடையாக இருந்த எதிரிகள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தடைகள் நீங்கும், உங்களுக்கான வெற்றி பாதை பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க. எப்படி சுச்சுவேஷன்ஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பணிகள் எல்லாம் சிறப்பாக மேற்கொள்வீங்க. விவேகமாக செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ நல்ல ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கவர்மெண்ட் வழியில அரசு தொடர்பான விஷயங்கள்ல ஈடுபடுவதன் மூலமாக ஏற்படுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க இந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அனுசரித்து போறதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பான வகையில் உங்களுக்கு அமையுங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சரின்னு சொல்லிட்டு வாதிடக்கூடாதுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நீங்கள் அறிந்து கொள்ள முயற்சியை மேற்கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையாக மாறுங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இறை வழிபாடுகள் குறித்த பக்தி நிறைந்த ஒரு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் வந்து பக்தி அதிகரிக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருந்து காத்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டுங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தனலாபம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.